இந்த உலகத்தை அழிக்கிறதுக்கான பொறுப்பு அல்லாஹ் மலக்குகள்ட்ட தான் கொடுத்திருக்கிறார். சூர ஊதுறது யார்? இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்க இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாத்தை. சொன்னாங்க நபி அவங்க, வகைஃப அன்உம், நான் எப்படி இன்பங்களை அனுபவிக்கிறது. வசாஹிபுல் கர்ன் யல்தகிமுல் கர்ன், சூர ஊதுறவர் சூர கவ்வி கொண்டார், வாயில வச்சிட்டார். வஹன்னா ஜபஹதஹு வயன்ததிர் மதா யுமர், அப்படியே நெத்திய பணிச்சு பார்த்துட்டு இருக்கிறார், யா அல்லாஹ் நீ எப்ப ஏவ போறாய் ஊதுறதுக்கு. உலகத்தை அழிக்கக்கூடிய பொறுப்பு அல்லாஹ் மலக்குகள் தான் கொடுத்திருக்கிறார். அடுத்தது சகோதரர்களே, உலகத்துடைய நிகழ்வுகள் இருக்குது எல்லாவற்றையும் மழையை பொழிய வைக்கிறது யார்? ஹஸ்ரத் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். மழையை பொழிய வைக்கிறது மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். புட்பூண்டுகளை முளைக்க வைக்கிறது யார்? மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். பொறுப்பு கொடுக்கப்பட்டு உலகத்துடைய. அதற்காக நாங்க எப்பயும் மீகாயில்னு கூப்பிடுறது இல்லை, நாங்க ஜிப்ரீல்னு கூப்பிடுறது இல்லை. ஜிப்ரீல் உதவி செய், மீகாயில் உதவி செய். நாங்க கூப்பிடுறது ரப்ப ஜிப்ரீல், ரப்ப மீகாயில். ஜிப்ரீலுடைய ரப்பே, மீகாயிலுடைய ரப்பே, இஸ்ராஃபீலுடைய ரப்பே உதவி செய்து நாங்க கூப்பிடுவோம். நபி அவங்க அப்படிதான் படிச்சு தந்தாங்க. அல்லாஹ் முழு உலகத்துடைய நிகழ்வுகளை மலக்குடைய கையில கொடுத்துட்டார். ஒன்பதாவது சகோதரர்களே, லைலத்துல் கதிர் இரவுல இறங்குறது யார்? ஏன் நாங்க ரமதான கண்ணியப்படுத்துறது? கடைசி பத்துல லைலத்துல் கதிர் ஏன் தேடுறது? அந்த கடைசி பத்துல விசேடமாக அல்லாஹ் தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர், மலக்குகள் அல்லாஹ் இறக்கிறான். அதிலும் விசேடமா யார் இறங்குறார்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹ், மலக்குகள் எல்லாம் இறங்குறாங்க கடைசி பத்துல. விசேடமா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்குறாங்க. வர்ரூஹ். அதனாலதான் நாங்க கண்ணியப்படுத்துறோம் கடைசி பத்தை. அதிலும் லைலத்துல் கத்ர். பத்தாவது மலக்குடைய வேலை என்ன தெரியுமா சகோதரர்களே? மிக முக்கியமான வேலை, எங்க எல்லார உயிரையும் கைப்பற்றுறது. அதுக்குண்டு அல்லாஹ் மலக்க வைத்திருக்கிறான். அவர்தான் மலக்குல் மவுத். மலக்குல் மவுத்துக்கு உதவியாளர்கள் இருக்கிறார். மலக்குல் மவுத்துக்கு இன்னல் மலக்குல் மவுத்தி அவானா. இதுதான் ஆக கடைசி வேலை மலக்குடைய எங்களோட சம்பந்தம். அல்லாஹ் சூரா சஜிதாவுல சொல்றான், குல் யதவஃபாகும் மலக்குல் மௌத்தி அல்லதி உக்கில பிக்கும் சும்ம இலா ரப்பிக்கும் துர்ஜஊன். உங்களை உங்கள் மீது சாட்டப்பட்ட மலக்குல் மௌத் உங்களை மௌத்தாக்குவார்.